Welcome to Tamiljoy. Australia நாட்டில் அனைவருக்கும் தெரிந்த ஒரே ஒரு தமிழ் நடிகர் தான். அது யாருன்னு தெரியுமா? அதுக்கான காரணத்தையும் தெரிஞ்சுக்குவோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு தமிழ் நடிகருக்கும் கிடைக்காத ஒரு அரிதான சாதனைன்னு கூட இதை சொல்லலாம். அந்த சாதனைக்கு சொந்தக்காரரான அந்த நடிகர் யாருன்னா நம்ம இளைய தளபதி Vijay தாங்க. இவருடைய பிறந்த நாளுக்கு இன்னும் ஒரு சில தினங்களே இருக்கும் பட்சத்தில் இவருடைய பிறந்த நாளையொட்டி பிறந்த நாளன்று இவருடைய ஹிட் படங்களை தேர்ந்தெடுத்து தமிழ்நாட்டில் ஒரு சில திரையரங்குகளிலும், கேரளாவில் ஒரு சில திரையரங்குகளிலும் மற்றும் ஆந்திரா போன்ற இந்தியாவில் உள்ள சில மாநிலங்களிலும் இவருடைய படங்கள் திரையிடப்படுகிறது. இப்பொழுது அந்த வரிசையில் ஆஸ்திரேலியாவில் உள்ள மெல்போர்ன் திரையரங்கில் இளைய தளபதி விஜயின் துப்பாக்கி படம் திரையிடப்பட உள்ளது. அந்த படத்தோட டிக்கெட்டோட விலையும் 650 ரூபாய் என்றும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லைங்க, ஐரோப்பா போன்ற பல நாடுகளில் இளைய தளபதி விஜயின் துப்பாக்கி படம் திரையிடுவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதுவரைக்கும் எந்த ஒரு தமிழ் நடிகரின் பிறந்த நாள் கொண்டாட்டத்தை இந்த அளவு ஆஸ்திரேலியாவில் கொண்டாடியது கிடையாது. இதுவே முதல் முறை என்பது நம்முடைய இளைய தளபதி ரசிகர்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியை தந்திருக்குன்னு சொல்லலாம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.